வன்னிமைந்தன் உதவி திட்டத்தின் கீழ் கனடாவில் உள்ள ராசமணி கே கே அக்கா அவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் நிதி பங்களிப்புடனும், கனடாவைச் சேர்ந்த மதிய அக்காவுடைய அறுபதாயிரம் ரூபாய் பங்களிப்புடன் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டுடன் இந்த வீடும் மலசலகூடமும் புனரமைப்பு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. புனரமைப்பு என்பது மலசலகூடம் மேலே பிளாட் இல்லாமலும் உள்ளுக்குள்ளே சிதவடைந்த நிலையிலும் கிடந்து அவ்வாறு காணப்பட்டது. அதனை புனரமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடுகளுக்கு நான் நினைக்கிறேன் மூன்று அறைகளுக்கு கீழே சீமெந்து இல்லாமல் இருந்தது, அப்படியே கட்டி குறையில் இருந்தது. சீமெந்து இருந்து கொங்கிரீட் போடப்பட்டு பூச்சு பூசப்பட்டு ஜன்னல்கள் போடப்பட்டு கதவுகள் எல்லாம் போட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணத்துக்குள்ளாக இந்த வேலைகள் முடித்து கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த குடும்பத்தினர் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் அவருடைய மானத்தையும் காத்த இந்த இரண்டு சோதரிகள் கே கே அக்கா ராசமணி அவர்களுக்கும் அதே போன்று மதிய அக்கா அவர்களுக்கும் கனடா ஆகிய உங்கள் இருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வன்னிமைந்தன் தளமும் மக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா.
பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக பல உதவி திட்டங்களை வந்து மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் மலசலகூடம் புதிதாக கட்டுதல், நிர்மாண பணிகள், புனரமைப்பு பணிகள் மற்றும் வீடுகள் புனரமைப்பு செய்து கொடுத்து கொடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு வந்து ஓமந்தையை சேர்ந்த வினிதா அவர்களுக்கான வீடு புனரமைப்பு செய்து இன்றைக்கு அவர்கிட்ட கையளிப்பு செய்கிறோம். அதற்கான நிதியை வந்து எமக்கு வன்னிமைந்தன் உதவி திட்டம் ஊடாக மதி, கனடாவைச் சேர்ந்த மதியக்கா மற்றும் கனடாவைச் சேர்ந்த ராசமணி அம்மா அவர்களோட நிதி பங்களிப்பில் வந்து எங்களுக்கு இதை வழங்கி வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கான இது மேற்பார்வையை வந்து ரெக்ஷனா செய்திருந்தார். வணக்கம் வினிதா.
வணக்கம், சொல்லுங்கக்கா.
உங்களோட உங்களுக்கான இந்த வீடு புனரமைப்பை வந்து வன்னிமைந்தன் தளத்தில் இருக்கும் மதியக்கா ராசமணி அம்மா வந்து உங்களுக்கு வழங்கி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் இது சம்மந்தமாக அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்களுக்கு வந்து இந்த வீடை புனரமைத்து தந்த அஹ், மைந்தண்ணாக்கும் மற்றும் அதை அதனூடாக உதவி செய்த மதியக்கா மற்றும் ராசமணி அக்கா அவர்களுக்கும் வந்து எனது மனமார்ந்த நன்றிகளை வந்து நான் கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த வீடு புனரமைப்புக்கு முன்னுக்கு உங்களோட வீடு என்ன நிலைமையில இருந்தது?
நாங்கள் வந்து நிலம் இழுக்காம அஹ், பூசி ஒன்றும் முடிக்காம சும்மா இது தகரம் மட்டும்தான் போட்டிருந்தோம். நாங்கள் எங்களுக்கு நிலம் இழுத்து தந்து அஹ், பூசி மழை காலம் வந்து நிலம் ஊறி ஊறி கிடந்தது.
மழை காலத்தில் எப்படி இருந்தது உங்களோட வீடு? பாவிக்க இயலாத நிலைமையில இருந்தது.
ஓம்
அந்த வகையில் வந்து உங்களுக்கு இந்த திட்டத்தை வந்து மைந்தன்னாட மைந்தண்ணா வன்னிமைந்தன் தளத்தின் ஊடாக மதியக்காவும் ராசமணி அம்மாவும் வந்து நிதி உதவி வழங்கி உங்களுக்கு செய்திருக்கிறாங்க. அந்த வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியா இது?
ஓம், மகிழ்ச்சி.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்ட இந்த நிதி உதவிக்கு மனமகிழ்ந்து எங்களுக்கு நன்றிகளை தெரிவித்த சகோதரிக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இதற்கான நிதியை வழங்கி வைத்த கனடாவைச் சேர்ந்த மதியக்கா ராசமணி அம்மா அவர்களுக்கான நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வன்னிமைந்தன் உதவி திட்டம் பதினேழு உதவியவர் மதி கனடா, உதவி ராசமணி கனடா. வன்னிமைந்தன் உதவி திட்டத்தின் அடிப்படையில் வவுனியா ஓமந்தையைச் சேர்ந்த வினிதா என்பவருக்கான வீடு இன்றைக்கு வந்து கையளிப்பு செய்யப்படுகிறது. வீட்டோடு சேர்த்து அவரோட மலசலக்கூடமும் புனரமைப்பு செய்து இன்றைக்கு நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அந்த வகையில் வந்து எமக்கான இந்த நிதி உதவியை வழங்கி வைத்த மதியக்கா மற்றும் ராசமணி அம்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை வன்னிமைந்தன் தளமூடாக நாங்கள் தெரிவிக்கிறோம். அத்தோட எங்களோட இந்த வேலையை வந்து மேற்பார்வை செய்தது வந்து ரெக்ஷன்னா, ரெக்ஷன்னாக்கும் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.